Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா AK Arun. So இவர் அந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தா RX Abhishek வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ அருணுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஹரிசங்கர். ஸோ இவர் அந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது சின்னப்பா அண்ட் மல்லிகா பொட்டு அண்ட் ராதிகா மற்றும் சரண்யா, சங்கீதா, ஆறுமுகம், செல்வி, ராஜா, பாண்டி மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சங்கர், ஹேமலதா வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஏ தயாநிதி. ஸோ இவர் அந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு அருளானந்தம், அம்மா திருமதி பாக்கியலட்சுமி மற்றும் தம்பி கிருபாநிதி, அம்மாச்சி திருமதி ராணி அவர்கள் சார்பாக, சித்தி கோகிலா அவர்கள் சார்பாக, அத்தை அனுஷியா அவர்கள் சார்பாக மற்றும் குட்டீஷ் யாஷினி வந்து பாருங்க உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ தயாக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே தயா. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு தங்கவேல் அவர்கள் வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணிலும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்கள் எல்லாருமே வந்து பாருங்க உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மோஹித் கிருஷ்ணா. ஸோ இவர் வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சேர்கிஷ் பண்றது அப்பா திரு சதீஷ், அம்மா திருமதி திலாகா அண்ட் சிஸ்டர் வர்ணிகா அண்ட் பிரதிகா மற்றும் மாமா லெலின் கோபி, அத்தை கீதா ராஜு அவர்கள் சார்பாக மற்றும் அண்ணன் பிரித்தியுன் அண்ட் பிரிதிஷன் மற்றும் கிருஷ்வி மற்றும் சிஸ்டர் பிரதீக்ஷா அண்ட் பிரத்திகா மற்றும் தாத்தா பாட்டி அம்மாச்சின்னு சொல்லி எல்லாருமே வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாக முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமயபுரம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலில் பணிபுரியும் திரு RPM Srinivasan அண்ணன் அவர்களின் அன்பு மகன் எஸ் முகேஷ் வந்து பாருங்க பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ நான் முகேஷ்க்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க அப்படின்னா ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது செங்குறிச்சி ஏ நவீன்குமார் வந்து பாருங்க விஷ் பண்ணாங்க. ஸோ முகேஷ்க்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Mukesh. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திருமதி சரண்யா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க கணவர் திரு தமிழ் செல்வன் அவர்கள் சார்பாகவும், அம்மா திருமதி தெய்வானி அவர்கள் சார்பாக மற்றும் அக்கா சத்யா அவர்கள் சார்பாக மற்றும் தம்பி பாண்டித்துரை அண்ட் காஞ்சனா அவர்கள் சார்பாக அண்ட் வெள்ளைசாமி அண்ட் செல்வப்பிரியா அவர்கள் சார்பாக மற்றும் குட்டி சாஷினி அண்ட் தனுஸ்ரீ மற்றும் லிதன்யா ஸ்ரீ, யுவாஸ்ரீ அண்ட் தஷ்வந்த் மற்றும் ஆல் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் தலை சிறந்த மாட்டின் உரிமையாளர் நகரப்பட்டி திரு MGR குட்டை ரத்தினகுமார் அவர்கள் வந்து மணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது புதுப்பட்டி தேவா பிரதர்ஸ் அண்ட் பிரேம் கௌதம் பிரகதீஷ் கேடி பசுபதி அன்பு மாப்பிள்ளைகள். ஸோ எல்லாருமே வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திருச்சி மாவட்ட விஜய் ஆண்டனி மாவட்ட தலைவர் அண்ட் பூங்கா நகர் திரு ஜோசப் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க அப்படின்னா ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது உறையூர் எஸ் இர்ஃபான் மற்றும் சிந்தாமணி ஜே அக்கீம், சிந்தாமணி எஸ் ரஃபீக், சிந்தாமணி ஏ சித்திக் மற்றும் பஜார் மைதீன் பாசறை நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் சிந்தாமணி ஏ அசார் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணா அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிநீலா வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு மூர்த்தி, அம்மா திருமதி ஜெயாஸ்ரீ மற்றும் அப்பாய் திருமதி பார்வதி அவர்கள் சார்பாக, மாமா ராமலிங்கம் அவர்கள் சார்பாக மற்றும் சுபா மகா அவர்கள் சார்பாக, செல்வி அவர்கள் சார்பாக மற்றும் பாட்டி பட்டு அவர்கள் சார்பாக மற்றும் பம்பரம் சுத்தி சண்முகம் அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சரண். ஸோ வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ நம்ம சரணுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இருக்கு விஷ் பண்றது தாத்தா பாட்டி, அப்பா திரு சுரேஷ் அவர்கள் சார்பாக, அம்மா திருமதி சுதா அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க பிரதர் விக்னேஷ் சார்பாக அண்ட் பிரதர் சிஸ்டர்ஸ் எல்லாருமே விஷ் பண்றாங்க. அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது Vijay Sarath smart boys and SVS நண்பர்கள் சார்பாகவும், லயன் ராக்கர்ஸ் திருவனைக்கோயில் பகுதி அண்ட் தமிழக வெற்றி கழகம் சார்பாகவும் மற்றும் RR காரி ஜல்லிக்கட்டு பேரவை நண்பர்கள் சார்பாக, டிவி கோயில் ஃபேமிலி மெம்பர்ஸ் சார்பாக வந்து பண்ண சரணுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. சரணுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Saran. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கவினியா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு இளையராஜா, அம்மா திருமதி சுகன்யா மற்றும் அண்ணன் கோகுலன் மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கிருத்திக்ஷா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு ராஜ்குமார் சங்கீதா அவர்கள் சார்பாகவும் மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க மாமா விக்கி, கார்த்திக், விவேக், விஸ்வா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீர்த்தனா கிருஷ்ணா வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அண்ட் ஜெயபால், மணிமேகல், லியாஸ்ரீ மற்றும் யாலிசாய் மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவரஞ்சனி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலாஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, பிரதர், சிஸ்டர் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரவிந்த். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக வந்து நம்ம சிவரஞ்சனிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ சிவரஞ்சனிக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஜிடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Sivaranjani. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபரி கீர்த்தி. ஸோ இவர் வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது பிரபு, அகயா அண்ட் ஸ்ரீதர், காயத்ரி, தனுஸ்ரீ, ஜெயஸ்ரீ அண்ட் லக்ஷ்மிதா மற்றும் பிரதீக்ஷா அண்ட் கோவல்மாறன் மற்றும் மதன், சரண்யா அண்ட் பெரியசாமி மற்றும் அம்பிகா அண்ட் தாத்தா பாட்டி மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு கௌதம் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.